வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். அமெரிக்காவின் குடியரசு கட்சி வேட்பாளராக போட்டியிடும் டொனால்டு ட்ரம்ப், நான் இந்துத்துவத்தின் தீவிர ரசிகன், இஸ்லாமிய தீவிரவாதத்தை எதிர்த்து இந்துத்துவ சக்திகளுடன் இணைந்து போராடுவேன் என்று பேசி வருகிறார். இதன் மூலம் இந்துத்துவா உலக வல்லரசுகளுடன் எப்படி கைகோர்த்து இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும். அமெரிக்காவில் பார்ப்பனர்கள் உயர் பதவிகளில் இருந்து கொண்டிருக்கிறார்கள், கவர்னர்களாக இருக்கிறார்கள், உலக நாடுகளில் அமெரிக்காவின் தூதுவர்களாக இருக்கிறார்கள். ஏன், இந்தியாவின் அமெரிக்க தூதுவராக நியமிக்கப்பட்டிருப்பவரும் அமெரிக்க குடியுரிமை பெற்ற ஒரு பார்ப்பனர் தான். பிறகு உயர் பதவிக்காக அவர் கிறிஸ்தவ மதத்திற்கு மாறினவர். அமெரிக்காவில் ஒரு மாநிலத்தின் ஆளுநராகவே ஒரு பார்ப்பனர் இருந்து கொண்டு இருக்கிறார். அமெரிக்காவில் விஸ்வ இந்து பரிஷத் பார்ப்பனர்கள் அமைப்பு இந்தியாவில் RSS அமைப்புக்கு பெரும் தொகையை வாரி வழங்கி வருகிறது. அதன் மூலம் இந்தியாவில் இந்துத்துவம் எனும் பார்ப்பனியத்தை பரப்புவதற்கு பேருதவி செய்து வருகிறது. இந்த நிலையில் பார்ப்பனியம் என்பது சர்வ ஏகாதிபத்திய சக்திகளுடன் சேர்ந்து கொண்டு வல்லமை பெற்ற சக்தியாக இன்றைக்கு விளங்கி கொண்டு இருக்கிறது என்பதற்கு குடியரசுக் கட்சி வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பேசியிருக்கிற பேச்சே ஒரு சான்றாக இருக்கிறது. கடல் தாண்டி போகக்கூடாது என்பது பார்ப்பன தர்மம். ஆனால் பார்ப்பனியம் இன்றைக்கு கடல் தாண்டி போய் சர்வ வல்லமை படைத்த சக்தியாக தங்களுடைய ஏகாதிபத்திய நலனை வளர்த்துக் கொள்வதற்கு எவ்வளவு தீவிரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.